சும்மா இருந்த இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் இப்ப வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. இதுதான் இதுல ஹைலைட். சென்னையில இந்த வழக்கை விசாரிக்கப்படாது, இதுதான் விஷயம். எது TASMAC வழக்கை சென்னையில விசாரிக்க கூடாது அப்படிங்கிற கோரிக்கையோட போய் நின்றுருக்காங்க, போய் கேட்டிருக்காங்க, கேட்டு போய் நிக்கிறாங்க, நின்றுருக்காங்க, போயிட்டாங்க. ஸ்டாலின்காரு இருக்காரு பார்த்தீங்களா, அவருக்கு இப்பதாங்க அஷ்டமத்து சனி ஆரம்பிச்சிருக்கு. இவ்வளவு நாள் அந்த அஷ்டமத்து சனி எங்க இருந்துச்சுன்னா, சௌத்ரிங்கிற ஒரு சீனியர் வக்கீலை பிடிச்சி அவருக்கு எத்தனை லட்சம் ரூபாய் சம்பளம்னு தெரியல. ஒரு செட்டிங்கு கண்டிப்பா அநேகமா இதெல்லாம் அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலதான் இருக்க வாய்ப்பு. இப்படி போய் சுப்ரீம் கோர்ட்ல போய் நிக்கிறாங்க. என்ன காரணம்? இங்கிருந்து வேற ஒரு மாநிலத்துக்கு கொண்டு போய் தாமதப்படுத்துறதுக்காக. கண்டிப்பாக இதை வந்து விசாரிக்க கூடாதுன்னு எந்த கோர்ட்டுக்கு போனாலும் சொல்ல மாட்டாங்க. கோபாலபுரத்துல போய் சேருது. துணை முதலமைச்சர் உதயநிதி செல்ல உதயநிதியும் அப்புறம் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் இதுல போய் சிக்க போறாங்க கடைசியா. அப்படியே ரூட் அங்கதான் போகுதுன்னு சொல்லிட்டாங்க. அது சொல்லி அது வந்து உண்மையா இல்லைங்கிறத விசாரிக்கட்டுமே. தாமரை சொந்தங்களுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன அப்டேட். அதாவது என்ன அப்படின்னா, இந்த ஆயிரம் கோடி ரூபாய் TASMACல வந்து ஊழலை கண்டுபிடிச்சாங்கல்ல அமலாக்கத்துறை. இந்த இதுல வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த வழக்கை, அதாவது இது தொடர்பாக இந்த விசாரணை நடத்தின எல்லாம் தப்பு. அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து தமிழக TASMAC அலுவலகத்தில் வந்து நடத்தின விசாரணை, அதில் வந்து இங்கே இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் எல்லாம் அதிகாரிகள் எல்லாம் ரொம்ப கொடுமைப்படுத்தி விட்டாங்க. அவங்கள வந்து ராத்திரியெல்லாம் பெண் ஊழியர்கள் எல்லாம் நிறுத்தி வச்சு விட்டாங்க. அவங்க கிட்ட விசாரணை நடத்தினது தப்பு அப்படின்னு சொல்லி சென்னை ஹைகோர்ட்டுக்கு வந்து இந்த கேடுகெட்ட திராவிடியா மாடல் அரசாங்கம் போச்சுது. TASMACங்கிற பேர்ல போச்சுது. அரசாங்க நிறுவனம் தானே போச்சுது. அங்கே போய் கேட்ட உடனே அதுக்கு வந்து ரெண்டு நீதியரசர்கள் முத அந்த வழக்கை எடுத்து பேசினாங்க. ஒரு நீதிபதி பேர் வந்து எம் எஸ் ரமேஷ், அப்புறம் இன்னொரு நீதிபதி வந்து என் செந்தில்குமார். இந்த ரெண்டு நீதியரசர்களும் எடுத்து அதை வந்து பேசினாங்க. பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இருபத்தி அஞ்சாம் தேதி, இது வந்து மா போன மாதம் நடந்த விவகாரம். அவங்க இருபதாம் தேதி ஏதோ எடுத்து பேசினாங்க. அதுல இருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும், பத்தொன்பதாம் தேதி நினைக்கிறேன், கொஞ்சம் டேட்டு கொஞ்சம் ஒன்று முன்ன பின்ன இருக்கலாம். இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் வந்து நீங்க எந்த விதமான நடவடிக்கையும் மேல் நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறைக்கு உத்தரவு போட்டாங்க. போட்டது மட்டும் இல்லை, அமலாக்கத்துறையினுடைய அந்த விசாரணையே கேள்விக்கு உட்படுத்தினாங்க. அவங்க வந்து அதுக்கான காரணத்தை சொன்னாங்க. இந்த இந்த நீதி அரசர்கள் வந்து அங்கே என்ன நடந்துன்னு எங்களுக்கு தெரியும், நாங்களும் பத்திரிகையெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்குங்கிற மாதிரி எல்லாம் வந்து கொஞ்சம் அது கொஞ்சம் ஒரு எல்லையை தாண்டி போகிற மாதிரியான ஒரு விமர்சனம் எல்லாம் வச்சாங்க. எல்லாம் வச்சு முடிச்சுட்டு இருபத்தஞ்சாம் தேதி அது மறுபடியும் வந்து இந்த விசாரணைக்கு வந்துச்சு. இதுக்கு இடையில அந்த செந்தில்குமார் இருக்கார் பார்த்தீங்களா, அந்த நீதி அரசர் யாருங்கிற தகவல் வெளியே பரவல பரவ ஆரம்பிச்சுது. அவங்க யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து சென்னை ஹைகோர்ட் நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். அதுக்கு முன்னாடி அவர் வக்கீலா இருந்தார். எந்த வக்கீலா இருந்தார்னா ஆர் சண்முக சுந்தரம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு, இந்த திராவிடியா மாடல் அரசாங்கத்தினுடைய தலைமை அரசு வழக்கறிஞருடைய உதவி வழக்கறிஞராக, அந்த சண்முகத்தினுடைய சண்முக சுந்தரம் அவர்களுடைய உதவி வழக்கறிஞராக அவர் கீழே பணியாற்றிட்டு இருந்தார். திமுக வக்கீலுங்கிறது இதில் நீங்க புரிஞ்சுக்கிடணும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் தமிழகத்துல திமுக ஆட்சி நடந்தது. அந்த நேரத்துல அதாவது அச்சரப்பாக்கம் தொகுதியில வந்து வெற்றி பெற்ற திமுக வெற்றி பெற்று தி திமுக எம்எல்ஏயாக இருந்த சக்கரவள்ளி தான் இவங்களுடைய இவருடைய தாயார். யாரு? செந்தில்குமார், நீதிபதி செந்தில்குமாருடைய அம்மா வந்து திமுக எம்எல்ஏ. அப்போ திமுக எம்எல்ஏ உடைய மகன், திமுக வழக்கறிஞருடைய அரசு வழக்கறிஞருடைய உதவி வழக்கறிஞராக வேலை பார்த்தவர், முழுக்க உடம்புல ஓடுறது திமுக ரத்தம், திமுக கொடி கட்டின கார்லயே வாழ்க்கையில பெரும்பகுதியை ஓட்டிட்டு இருந்தவர், திமுகவுக்காக பிரச்சாரம் பண்ணது, இதெல்லாம் பண்ணிட்டு இருந்த ஒருத்தர் ஒரு திமுக வக்கீல் வந்து இந்த வழக்கில் விவாதிக்கிறது வந்து இந்த வழக்கை விசாரணை நடத்துறது தப்பு அப்படின்னு சொல்லி பலரும் குற்றச்சாட்டு பண்ணியிருந்தாங்க. நம்மளும் அதை விவாதம் அதை பத்தி பேசியிருந்தோம். அது வந்து அவராக தானாக முன் வந்து அந்த வழக்குல இருந்து விலகி இருக்கணும். அவரு தான் பேப்பர்ல வந்ததை இதெல்லாம் நாங்க பார்த்தோம்னு சொல்லக்கூடிய நீதி அரசர்களுக்கு இந்த வழக்கு தமிழக TASMACல இருந்து வருதுன்னே தெரியாது. இந்த வழக்கு நம்ம ஒரு திமுக உடம்புல திமுக ரத்தம் ஓடும்போது நம்ம இந்த வழக்கை எடுத்து விசாரிச்சா அது தப்பா போயிரும்னு தெரியாதா? ஆனா விசாரிச்சாங்க. அப்புறம் இந்த இதெல்லாம் வெளியே வந்து ஒரு சர்ச்சையை கிளப்பின பிறகு, ஆனா அது வந்து ஒரு சட்டப்படி அவங்க விசாரிக்க கூடாதுன்னு எனக்கு தெரிஞ்சு கிடையாது. ஆனா வந்து ஒரு தார்மீக அடிப்படையில அந்த வழக்கறிஞர் அந்த நீதிபதியா வரும்போது, அந்த ஒரு கட்சியை சார்ந்த ஒருத்தர் நீதி அரசராக வரும்போது அவர்கிட்ட அந்த கட்சி சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு வரும்போது அவங்க அதுல இருந்து விலகிறது தான் வந்து முறை. இல்லை அப்படின்னா அவங்க என்ன நீதியை சொன்னாலும் த தீர்ப்பை சொன்னாலும் சரி, அது அவங்களை அந்த குறிப்பிட்ட கட்சிக்கு சாதகமா போகும் பட்சத்துல, அதுக்கு நெகட்டிவா போச்சுன்னா கண்டுக்க மாட்டாங்க. அதுக்கு சாதகமா போகும்போது விமர்சனத்துக்கு சர்ச்சைக்கு உள்ளாயிரும். இதை வந்து அவங்களுக்கு தெரிய தெரியதான் செய்யும், எல்லா நீதிபதிகளும் தெரியும். ஆனா அவங்க வந்து அடம் பிடிச்சி அதில் இருந்தாங்க. கடைசியாக இருபத்தஞ்சாம் தேதி வந்தோடனே ஐயா முடியாது, நாங்கள் இந்த வழக்கை விசாரிக்க மாட்டோம்னு சொல்லிட்டு அதுல இருந்து வெளியே போயிட்டாங்க. பழையபடி இது வந்து அடுத்த நீதியரசர்களுக்கு பட்டியல் போடப்பட்டது. அடுத்த நீதியரசர்கள், அதாவது எஸ் எம் சுப்பிரமணியம், அப்புறம் கே ராஜசேகர், இந்த நீதியரசர்கள் வந்து அதை எடுத்து விசாரிச்சாங்க. விசாரிச்சுக்கிட்டு என்ன சொல்லிவிட்டாங்க அப்படின்னா, நீங்க வந்து இந்த வரக்கூடிய ஏழாம் தேதி, அதாவது இப்போ வந்து நம்ம ஏப்ரல் மாசத்துல நாலாம் தேதி இன்னைக்கு இருக்கோம், வரக்கூடிய ஏழாம் தேதின்னு சொல்லிட்டு வரக்கூடிய திங்கள் செவ்வாய் இந்த ரெண்டு நாளும் தான் கடைசி அவகாசம். இந்த ரெண்டு நாளைக்குள்ளால நீங்க வந்து TASMAC சம்பந்தமாக என்னதெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாம் ரெண்டு நாளைக்குள்ள சொல்லிடணும். எனக்கு வந்து எழுத்து போடாம நான் அதை சொல்ல போறேன், அதுக்கு பிறகு நீங்க டேட்டே எடுக்கக்கூடாது. இந்த ரெண்டு நாள் தான் விசாரணை, அதுக்கு உள்ளால நீங்க என்னத்தெல்லாம் சொல்லணுமோ சொல்லிருங்கன்னு ஸ்ட்ரிக்டா பிடிச்சிட்டாங்க. அடுத்து அதே மாதிரி அமலாக்கத்துறையிலிருந்து என்ன சொல்லணுமோ அதை இந்த ரெண்டு நாளைக்குள்ள சொல்லுங்கன்னு சொல்லி சில உத்தரவுகளையும் கடமையா போட்டு அதுல விட்டாங்க. இப்ப என்னன்னா, வரக்கூடிய திங்கள் செவ்வாயில இந்த வழக்கு வந்து இந்த வழக்கை வந்து அதாவது அமலாக்கத்துறை இதை விசாரிச்சது சரிதான், மேற்கொண்டு நீங்க நடவடிக்கை உங்களுடைய விசாரணையை தொடரலாம் அப்படிங்கிற நிலைமைக்கு இது வரப்போகுது. ஏன்னா அதான் லாஜிக் படி அதுதான் சரி. ஒரு குத்த தப்பு செய்திருக்காங்க, இந்த தப்பை வந்து அமலாக்கத்துறை கண்டுபிடிச்சு, அது ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல் பண்ணதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை விசாரிக்க கூடாதுன்னு போய் அரசாங்கமே போய் நின்னுச்சுன்னா அது அரசு அதிகாரிகளே போய் நின்னாங்கன்னா, TASMAC அதிகாரிங்கிற பேர்ல போனாங்கன்னா அது ஒரு கேலி கூத்தா இருக்குல்ல. அப்ப கண்டிப்பா இதுக்கு தான் வாய்ப்பு. அப்ப வந்து அமலாக்கத்துறை இதை விசாரிச்சா, விசாரிக்க விட்டா முதலமைச்சர் சிக்கிடுவாரு. அவர் தானே அதிகாரி. தமிழகத்துல முதலமைச்சர் ஆட்சியாளர் நீங்க எடுத்தீங்கன்னா தலைமை பீடத்துல இருக்கிறது யாரு? முதலமைச்சர். அவருக்கு தெரியாம எப்படி ஆயிரம் கோடிக்கு ஊழல் பண்ண முடியுமா ஒரு துறையில? செந்தில் பாலாஜி அவ்வளோத்தையும் கொள்ளையடிச்சிட்டு போனாரு, கரூர்ல கொண்டு அவங்க வீட்டுல புதைச்சு வச்சாருன்னு சொல்ல முடியும் சொல்ல போறீங்களா? அவரை பிடிச்சி விசாரிச்சாலும் அவரு இதை தான் கை காட்ட, அவங்க கையிலே சிக்கிட்டு. அமலாக்கத்துறையிலே வந்து ஆதாரங்கள் நிறைய கிடைச்சி போச்சு, ஹார்ட் டிஸ்க் நிறைய கிடைச்சி போச்சுது. அதில் உள்ள ஆதாரங்களெல்லாம் எடுத்து பார்க்கும்போது ஏறக்குறைய அது வந்து நம்ம இப்போ சொல்லி இப்போ பலரும் சொல்லிட்டு இருக்கக்கூடியது உண்மைதான். இது வந்து கோபாலபுரத்தில் போய் சேருது. துணை முதலமைச்சர் உதயநிதி செல்ல உதயநிதியும் அப்புறம் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் இதில் போய் சிக்க போகிறாங்க கடைசியாக. அப்படியே ரூட் அங்கே தான் போகுதுன்னு சொல்லிட்டாங்க. அது சொல்லி அது வந்து உண்மையா இல்லைங்கிறத விசாரிக்கட்டுமே, விசாரித்து முடிவு வரட்டுமே, நம்ம பொறுத்திருந்து பார்ப்போமே. ஏன் வந்து ஏன் நம்ம இப்போ அதை பற்றி ஏன் பேச வேண்டியது இருக்குன்னா, அடுத்த சுவாரஸ்யமான திருப்பம் என்ன ஆகி போச்சுன்னா, அது வந்து இவர் விசாரிக்க கூடாது. முதல் ரெண்டு பேர் விசாரிக்கும் போது கண்டுக்கல. முதல் ரெண்டு நீதி நீதியரசர்கள், அதாவது செந்தில்குமாரும் அப்புறம் வந்து ரமேஷ் நீதியரசர்களும் விசாரிக்கும் போது திமுக காரங்க கண்டுக்கல. முதலமைச்சர் பேசாம இருந்தார், ஆஹா அப்படின்ட்டு இருந்தார். அப்ப இதுவே நம்ம வந்து சந்தேகத்துக்கு இடமாயி போச்சுதா. இப்ப அந்த ரெண்டு பேரும் வெளியே போன உடனே அந்த ரெண்டு பேரும் வெளியே போறதுக்கு இன்னொரு சம்பவமும் ஒரு காரணம். இங்கெல்லாம் இதெல்லாம் வெளியே பேசப்பட்டதுங்கிறது ஒரு காரணமா இருந்தாலும், அதான் அமலாக்கத்துறை அடுத்து அந்த பாயிண்டை தான் தூக்கிட்டு போய் கோர்ட்ல கொண்டு போடுவாங்க. நீங்க வந்து இந்த திமுக குடும்பத்திலேருந்து வந்திருக்கீங்க, உங்க அம்மா திமுக எம்எல்ஏ, அப்படி இருக்கும்போது நீங்க வந்து இந்த வழக்கை விசாரிக்கிறது சரியில்லலா அப்படிங்கிற மாதிரி அவங்க அடுத்து மனு போடுவாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம போயிடுறது நல்லதுன்னு போயிருக்காங்க. ஒரு பாயிண்ட். இன்னொன்று, டெல்லியில வந்து இந்த இவர் இருக்கார் பாருங்க, யஸ்வந்த் வர்மா, அந்த நீதியரசர் வந்து வீட்டில் வந்து கட்டுக்கட்டா பணத்தை வச்சு அது பெரிய பிரச்சனையாகி நீதியரசர்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் அது அது இந்த மாதிரி வரம்பு மீறி போயிட்டாங்க, காசை வாங்கிட்டு தீர்ப்பு சொல்றாங்கிற மாதிரி மக்கள் மத்தியில் வரும்போது அது பெரிய ஒரு அவமானமாக போகுது. இன்னொன்று, நீதித்துறை மேலே உள்ள நம்பிக்கையும் வந்து பாழ்படுது. அப்போ அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணுறதுக்கு எல்லா இடமும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பிடிக்கணும் போது இங்கே வந்து திமுக காரர் வக்கீலே நீதியரசரே திமுக வழக்கெடுத்து பேசுறாரு, திமுக அரசாங்கத்தினுடைய பிரச்சனை இவரே பேசுறாருங்கும் போது அது தப்பாக போயிருது. இந்த ரெண்டு காரணம் தான் இருக்க முடியும்னு நான் யூகிக்கிறேன், அவ்வளோதான். எனக்கு ஒன்றும் அதிகாரப்பூர்வமாக யாரும் தரல. இதை வச்சு நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அப்போ இதனால அவங்க ரெண்டு பேரும் வெளியே போயிட்டாங்க. அப்போ சும்மா இருந்த இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. இதுதான் இதுல ஹைலைட். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த வழக்கை இந்த எஸ் எம் சுப்பிரமணியம் அவர்களும் கே ராஜசேகர் அவர்களும் என்ன பண்ணாங்க, திங்கள் செவ்வாயில இந்த வழக்கை வந்து இறுதி, அது பிறகு உங்களுக்கு நாளும் கிடையாது ஒன்றும் கிடையாது, இந்த இழுத்துட்டு போகக்கூடிய கதையெல்லாம் வைக்கப்படாது, அதுக்குள்ள நீங்க என்னென்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ எல்லாம் சொல்லி முடிச்சிருக்கங்கன்னு சொல்லி டைட் பண்ண உடனே சுப்ரீம் கோர்ட்டு போறாங்க. அங்க வந்து இவங்க இவங்க வந்து ஒரு வக்கீலை நியமனம் பண்ணியிருக்காங்க, விக்ரம் சௌத்ரின்னு பேரு. அந்த நீதி அந்த வக்கீல் வந்து சுப்ரீம் கோர்ட்ல தலைமை நீதியரசர் சஞ்சீவ் கர்ணா கண்ணா கிட்ட வந்து ஒரு ஒரு மனுவை போட்டு இந்த வழக்கை அவசர வழக்கை எடுத்து பட்டியலிடணும், உடனடியாக விசாரிக்கணும், ஏன்னா திங்கக்கிழமை இங்கே வருது இல்லை சென்னையில், அப்போ அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு உத்தரவு போடணுங்கிற மாதிரி அவர்கிட்ட கொண்டு குறைந்தபட்சம் திங்கக்கிழமையாவது நீங்கள் விசாரிங்க அப்படிங்கிற மாதிரி போய் நிற்கிறாங்க நின்றுருக்காங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு சனிக்கிழமை லீவு, அப்போ இன்னைக்குள்ள நீங்கள் பண்ணணும்னு சொல்லி அவசர அவசரமாக போய் அங்கே போய் நிற்காங்க. என்ன கோரிக்கை வச்சுருக்காங்கன்னா, சென்னையில இந்த வழக்கை விசாரிக்கப்படாது. இதுதான் விஷயம். எது TASMAC வழக்கை சென்னையில விசாரிக்க கூடாது அப்படிங்கிற கோரிக்கையோட போய் நின்றுருக்காங்க, போய் கேட்டிருக்காங்க, கேட்டு போய் நிற்கிறாங்க, நின்றுருக்காங்க, போயிட்டாங்க. இன்னும் சுப்ரீம் கோர்ட்டில் என்ன அதுக்கு பதில் சொல்லலை. பட்டியல் இடுறாங்களா இல்லைன்னா இட பட்டியல் இடவில்லையா, இல்லைன்னா டேட் எத்தனாம் தேதிங்கிறத சொல்லலை. இப்போ கரண்ட் இப்போ இந்த நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய நேரத்தின் நிலவரப்படி இது வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் வந்து அதுக்கு என்ன முடிவு என்ன ஒன்றும் சொல்லலை. என்ன காரணம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏன் இதை வந்து வெளி மாநிலத்துக்கு கொண்டு போகணும்? சென்னையில் தாங்க நடக்குது. தலைமை சென்னையில் த தமிழ்நாட்டினுடைய தலைநகரில் தானே அந்த விசாரணை நடக்குது, சென்னை ஹைகோர்ட்டில். இதில் என்ன தப்பு நடக்குது? அப்போ இவங்க என்னன்னா இன்னொரு மாநிலத்துக்கு போயிட்டுனா, கர்நாடகத்துக்கு போயிட்டுன்னு வச்சுருங்களா, அப்போ அங்கே எவரையாவது ஒருத்தரை பிடிச்சி அந்த வழக்கை வந்து இழு இழு இழுன்னு இழுத்து அப்படியே கொண்டுட்டு அடுத்த எலெக்ஷனுக்கு போகலான்னு நினைக்கிறாங்க. இது வந்து ஒரு சனாதனவாதியாக, ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ளவராக, ஒரு ஜோதிடத்தின் மேலே கொஞ்சம் நல்ல நம்பிக்கை உள்ள ஒரு மனுஷனாக நான் வந்து ஒரு கண்ணோட்டத்தில் இன்னொரு பாயிண்ட்டை நான் இதில் சொல்கிறதா இருந்தால், ஸ்டாலின்கார் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு இப்போ தாங்க அஷ்டமத்து சனி ஆரம்பிச்சிருக்கு. இவ்வளவு நாள் அந்த அஷ்டமத்து சனி எங்கே இருந்துச்சுன்னா, இவர் தமிழக பாஜகவினுடைய தலைவர் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் இருக்கார்ல, அவருக்கு இருந்துச்சு. கடந்த ரெண்டரை ஆண்டுகளாக அஷ்டமத்து சனி அவருக்கு இருந்துச்சு. அங்கேருந்து அப்படியே இடம்பெயர்ந்து கோபாலபுரத்தில் வந்து அப்படியே வந்து ஸ்டாலின்காருக்கு மேலே வந்து உட்கார்ந்தாச்சு சனி பகவான். இப்போ அஷ்டமத்து சனி ரெண்டரை வருஷம் அவருக்கு இருக்குது. இது வந்து அவருக்கு போராத காலம். முக்கியமாக நான் சொல்ல வந்த விஷயமே, சனீஸ்வரர், அதாவது சனி பகவான் அப்படிங்கிறவர் நீதிமானவர், நீதி வலுவாதவர். அவர் எந்த இடத்துலையும் வந்து அவர்கிட்ட தப்ப முடியாதுன்னு ஒரு லாஜிக் சொல்லுவாங்க ஜோதிடத்துல. அதாவது சனி பகவான் அப்படின்னாலே அவர் நீதிமான். நீதிமான் அப்படின்னா நீதி உங்களுக்கு கரெக்டான போதனை தான் கொடுப்பாரு, சரியான தண்டனை தான் கொடுப்பாரு. நீங்க தப்பு செய்திருந்தா உங்களுக்கு தண்டனை கன்ஃபார்ம், தப்பு செய்தலைன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அனுபவம் கிடைக்கும். இந்த மாதிரி தான் அந்த சனி பெயர்ச்சியில் படக்கூடிய கஷ்டங்கள் வந்து வரும். ஒரு பாடமாக இருக்கும், படிப்பினையாக இருக்கும், அல்லது தண்டனையாக இருக்கும். அப்போ தப்பு செய்தால் உங்களுக்கு என்ன கிடைக்கும்? கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுதா? நீங்கள் கடவுள் நம்பிக்கை கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு தான் சனி பகவானுக்கு வந்து பரிகாரம் தேடுறதுக்கு காகத்துக்கெல்லாம் வந்து தண்ணி வச்சுட்டு கிடந்தார் ரெண்டு நாளைக்கு முன்னாடி. கரெக்டாக இருபத்தொம்பதாம் தேதி சனி ப பெயர்ச்சி அப்படின்னு சொன்ன உடனே மாடியில் உட்காந்து முதலமைச்சர் பண்ணார். நல்லா ஞாபகம் இருக்கும், ஃபோட்டோவெல்லாம் எடுத்து அனுப்புனாங்கல்ல. கதை இதுதான். நான் இப்போ என்ன சொல்ல போறேன்னா, இவங்க வந்து சிக்கிறாங்கன்னு சொன்ன உடனே நம்ம வரி பணத்தை கொடுத்து, அதாவது ஒரு விக்ரம் சௌ சௌத்ரிங்கிற ஒரு சீனியர் வக்கீலை பிடிச்சி அவருக்கு எத்தனை லட்சம் ரூபாய் சம்பளம்னு தெரியல ஒரு செட்டிங்கு. கண்டிப்பாக அநேகமாக இதெல்லாம் அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே தான் இருக்க வாய்ப்பு. இப்படி போய் சுப்ரீம் கோர்ட்டில் போய் நிற்கிறாங்க. என்ன காரணம்? இங்கேருந்து வேற ஒரு மாநிலத்துக்கு கொண்டு போய் தாமதப்படுத்துறதுக்காக. கண்டிப்பாக இதை வந்து விசாரிக்க கூடாதுன்னு எந்த கோர்ட்டுக்கு போனாலும் சொல்ல மாட்டாங்க. நீங்க வந்து அமலாக்கத்துறை இதை விசாரிச்சு தான் ஆகணுங்கிறதுல உறுதியாக அவங்க கொடுத்துருவாங்க. ஆனா ஏதோ ஒரு நீதிபதி வந்து நமக்கு கிடைக்க மாட்டாரா, அந்த நீதிபதி வந்து இதை கூட ஒரு கொஞ்ச நாள் இழுத்து தள்ளி கொண்டு போக மாட்டாரான்னு நினைக்கிறாங்க. நான் அதுக்கு தான் சொன்னேன், சுப்ரீம் கோர்ட் நீதியரசர்களும் இப்போ கொஞ்சம் தெளிவு அடைஞ்சிருக்காங்க. நேத்தைக்குள்ள நிலவரப்படி பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டினுடைய நீதி அரசர்கள் எல்லாரும் அவங்களுடைய சொத்து பட்டியலை வெளியிடணும், அதனுடைய வெப்சைட்ல வெளியிடணுங்கிற மாதிரி ஒரு ஸ்டெப்பு, முக்கியமான ஸ்டெப்பை தூக்கி முன் வச்சிருக்காங்க. ஸோ அதாவது நீதித்துறையை கொஞ்சம் புனிதப்படுத்தணும், அதை கொஞ்சம் சுத்தப்படுத்தணும், அந்த களைகளெல்லாம் பிடுங்கணுங்கிற முடிவில் இந்திய அரசாங்க இந்திய அளவிலேயே நீதித்துறை வந்து தலைமை நீதிபதியே வந்து சுப்ரீம் கோர்ட்டு தலைமை நீதியரசர்களே முடிவுக்கு வந்து அவங்க இறங்கியிருக்காங்க. அடுத்த கட்டம் வந்து மாநில அளவில் உள்ள, அதாவது இந்த ஹைகோர்ட் லெவலில் உள்ள உயர் நீதிமன்றங்கள்லையும் இதே மாதிரியான நடைமுறை சீக்கிரம் வர்றதுக்கு வரும் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி அங்கே களை பிடிங்கிட்டு வரும்போது இவங்க இவங்க வந்து தப்ப முடியும்னு நினைக்கிறீங்க? எங்கே போனாலும் சனீஸ்வரர் விட மாட்டார், சனி பகவான் விட மாட்டார். அதை சொல்றதுக்கு தான் வந்தேன், சொல்லிட்டேன். உண்மையிலே வந்து மிகப்பெரிய ஒரு விஷயந்தான் இது. எப்படி எத்துவாளித்தனம் பண்ணுறாங்க பாருங்க இவங்க, எப்படியெல்லாம் நழுவி எப்படியெல்லாம் ஓடி. ஏங்க இங்கே இருக்கக்கூடிய எல்லா வழக்கையும் நீங்கள் மாற்றி விடுங்க. இங்கே இருந்த இந்த இது இருக்கு பாருங்க, இந்த சென்னை பல்கலைக்கழக அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த மாணவி கற்பழிப்பு வழக்கு இருக்குல்ல, அதை அப்படியே நீங்கள் வந்து ஆந்திராவுக்கும் ஹைதராபாத்துக்கு ஹைகோர்ட்டுக்குன்னு மாற்றி விடுங்க, இல்லைன்னா வந்து லக்னோவுக்கு மாற்றி விடுங்க. அப்படியே நீங்கள் அங்கே போட்டுமே இது நல்லா தானே இருக்கும். ஊபிக்கோ இல்லைன்னா மகாராஷ்டிராவுக்கோ அந்த மும்பை ஹைகோர்ட்டுக்கோ எங்கேயாவது ஒரு இடத்துக்கு மாற்றி விடுங்களா, இல்லை குஜராத்துக்கு மாற்றிட்டு கொண்டு போங்க. நல்லா தே கரெக்டாக தானே விசாரணை நடக்கும். அதெல்லாம் மாற்றாத இவங்க இந்த பர்டிகுலர் வழக்குக்கு மட்டும் நாங்கள் வேறு மாநிலத்துக்கு வேணும்னு சுப்ரீம் கோர்ட்டில் போய் கேட்குறாங்கன்னா இவங்க எவ்வளவு அழகாக சிக்கியிருக்காங்க. யார் முதலமைச்சரே இதில் சிக்கிறாங்கிறத நம்ம உறுதியாக நம்பலாமா? இதான் விஷயம். எங்கே போனாலும் சனீஸ்வரர் விடமாட்டார்னு நான் ஏற்கனவே சொன்னது தான் இதுக்கு தீர்ப்பு. நன்றி, வணக்கம்.